இன்று தை மாத சுவாதி நட்சத்திரம் நரசிம்ம பகவானுக்கு உகந்ததான ஒரு தினம். மேலும் புதன்கிழமை. இந்த புதன்கிழமையும் சுவாதி நட்சத்திரமும் இரண்டுமே நரசிம்ம பகவானுக்கு மிகவும் உகந்தது. அப்படிப்பட்ட இன்றைய தினம் உங்களுடைய கடன், கஷ்டம், பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற ஆபிச்சாரக கர்மங்கள் அனைத்தும் நீங்க இன்றைய தினம் வீட்டிலேயே நரசிம்ம பகவானுடைய திருவுருவப்படம் இருந்தால் அந்த திருவுருவப்படத்திற்கு பூமாலை சாற்றி, நரசிம்ம சுவாமியினுடைய திருவுருவப்படம் இல்லை என்றால் பகவான் விஷ்ணுவையே நாம் நரசிம்மராக பாவித்துக் கொண்டு வீட்டில் உள்ள விஷ்ணுவனுடைய ஏதாவது ஒரு அவதாரங்கள், ராமரோ கிருஷ்ணரோ, இப்படி ஏதாவது ஒரு விஷ்ணுவனுடைய அவதாரத்தையே நரசிம்மராக பாவித்துக் கொண்டு, அதுவும் இல்லை என்றால் ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அந்த தீபத்தையே நரசிம்மராக பாவித்துக் கொண்டு இந்த நரசிம்ம ஸ்தம்ப ஆவிர்பாவ ஸ்தோத்திரத்தை ஒரு முறையாவது கேளுங்கள், முடிந்தால் பாராயணம் செய்யுங்கள். அப்படி செய்தோமேயானால், கேட்டோமேயானால் நம்முடைய கடன் கஷ்டம் அனைத்தும் நீங்க பெறலாம். எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கும் என்பதாக பல ஸ்ருதி. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம் தான் இது. இன்றைய தினம் நாம் அனைவரும் கேட்க வேண்டிய, பாராயணம் செய்யப்பட வேண்டிய ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ நிருசிம்ம ஸ்தம்பாவிர்பாவ ஸ்தோத்திரம். சகஸ்ரபாஸ்கரஸ்புரத் பிரபாக்ஷ துர்நிரீக்ஷணம் பிரபக்ன க்ரூர கிருத்திரண்ய கஷ்யபோருரஸ்தலோ அஜஸ்ருஜாண்ட கர்ப்பர பிரபின்ன ரௌத்ர கர்ஜனோ உதக்ர நிக்ரஹாக்ரஹோக்ர விக்ரஹாகிருதிம் பஜே ஸ்வயம்பு சம்புஜம்பஜித் பிரமுக்கிய திவ்ய சம்பிரமத் விஜృంభத்யுத்யதுத்கடோத்க தைத்யதம்ப கும்பிபித் அனர்கலாட்டஹாச நிஸ்பிருஹாஷ்ட திக்கஜார்பட்டிம் யுகாந்திமாந்தக கிருதாந்த திக்ருதாந்தகம் பஜே ஜகஜ்வலத்தஹக்ரச ப்ருஹத்ஸ்புரன்முகாத்பட்டிம் மகத்பயத்பவத்தகத்தகல்ல சத்கிருதாகிருதிம் ஹிரண்யகஷ்யபோ சகஸ்ர சங்கரத் சமர்த்தகிருன் முகுர்முகுர்கலத்கலன்ககின்ற சிம்ம ரக்ஷமா ஜயத்வ வக்ர விக்ரம கிரமாக்கிரம கிரியாஹரத் ஸ்புரத் சகஸ்ர விஸ்புலிங்க பாஸ்கர பிரபாக்ரஹசத் தகத்தகத்தகல்ல சன்மகத் பிரமத் சுதர்சனோன் மதேபபித்ஸ்வரூப பிருத்தவத் கிருபாமிருதாம்புதிஹி விபக்ஷ பக்ஷ ராட்சசாட்சமாட்சரூக்ஷ வீக்ஷணோ சதாக்ஷயத் கிருபா கடாட்ச லக்ஷ்மி லக்ஷ்ம வக்ஷசோ விசக்ஷணம் விலக்ஷணம் சுதீக்ஷணம் பிரதிக்ஷணம் பரீக்ஷ தீக்ஷ ரக்ஷ சிக்ஷ சாட்சி நக்ஷமம் பஜே. அபூர்வ சௌரிய தைரிய வீரிய துர்நிவாரிய துர்கமம் அகர்வ சர்வ நிர்வக சுபர்வ வர்ய பர்வினோ அகாரிய காரிய கிருத்தனார்ய பர்வத பிரஹாரிணோ சதாரிய காரிய பார சத் பிரச்சார குர்வினம் பஜே. கராள வக்ர கர்க்கசோக்ர வஜ்ரதம்ட்ரமுஜ்வலோ குட்டார கட்க குந்ததோம ராங்குஷோண்ணகாயுதோ மகாப்ரயூத பக்ன சஞ்சலத்சட்டா ஜட்டாலகோ ஜகத் பிரமூர்ச்சிதாட்டஹாச சக்கரவர்த்தி சம்பஜே. பிரபத்தி பிரார்த்தனார்ய பிராபிவந்தன பிரதக்ஷிணா நதானநாங்க வாங்மன ஸ்மரஞ்சபஸ்து வத்சகத் கதாஸ்ருபூரணார்ദ്ര திவ்ய பக்தி பாரவஷ்யதா சகத் பவத்க்ரியாச்சரன் நிருசிம்ம மாம் பிரசீததாம். தரித்ர தேவி துஷ்ட திருஷ்டி துக்க துர்பரம் ஹரம் நவக்ரஹோக்ரவக்ரதோஷ நாதி வியாதி நிக்ரகம் பரௌஷதாதி மந்திர யந்திர தந்திர கிருத்ரிமம் ஹனம் அகால மிருத்யு மிருத்யு மிருத்யும் உக்ரமூர்த்தி நம்பஜே. இதம் நிருசிம்ம சம்ப சம்ப வாவதார சம்ஸ்தவோ வராகலங்க வம்சிய வெங்கடாபிதான வைஷ்ணவः சமர்ப்பிதோஸ்மி சர்வதா நிருசிம்மதாஸ்ய தேச்சயா. ரமாங்கயாத சைலநாரசிம்மதேங்கிரி சந்நிதோ நவக்ரஹாப மிருத்யுகண்ட வாஸ்துரோக விருச்சிக அக்னிபாட வாக்னிகான நாக்னி சத்ரு மண்டல பிரவாக க்ஷுத்பிபாச துக்க தஸ்கர பிரயோக துஷ் பிரமாத சங்கடாத் சதா நிருசிம்ம ரக்ஷ மாம் பிரபோ. இதி ஸ்ரீ நிருசிம்ம ஸ்தம்பாவிர்பாவ ஸ்தோத்ரம் சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமானது. அதாவது இங்கிலீஷ்ல டங் ட்விஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இருக்கக்கூடிய ஸ்தோத்திரம் இது. இதை நாம் பாராயணம் செய்தாலோ ஒரு முறை கேட்டாலோ நரசிம்ம பகவானுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறலாம். அவர் எப்படி தூணிலிருந்து வெளியே வந்தாரோ அதை ஒரு படம் போட்டு காண்பிப்பது போல் அர்த்தத்தை கொண்டுள்ளது இந்த ஸ்தோத்திரம். ரொம்ப அற்புதமானது. எப்பேற்பட்ட தோஷத்தையும் எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் எப்பேற்பட்ட சிக்கல்களையும் தீர்க்க வல்லது இந்த ஸ்தோத்திரம். கட்டாயம் தேவையான பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனற்றும் கூறி நாளைக்கு கூட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.